அனைவருக்கும் வணக்கம். Karur தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் Jothimani நேற்று கோடங்கிப்பட்டி ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதியில் பிரச்சாரம் செய்தார். பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். அப்போது அவரை ஏராளமான பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். இந்த சமயத்தில் கையில் ஆரத்தியுடன் நின்ற பெண் ஒருவர் Jothimaniயிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டார். அதாவது, கடந்த தேர்தலில் ஓட்டு போட்டபோது உங்களை பார்த்தோம், அதன் பிறகு இப்போது மீண்டும் ஓட்டு கேட்க வந்ததால் உங்களை பார்க்கிறோம். இவ்வளவு நாள் ஏன் வரவில்லை, ஓட்டு கேட்க மட்டும் ஏன் வருகிறீர்கள் என சரமாரியாக கேள்விகளை அடுக்கியுள்ளார். இதையடுத்து Jothimani அருகே நின்ற திமுக நிர்வாகிகள் அப்புறமா அதனை பேசிக்கொள்ளலாம் என கூறி Jothimaniயை அங்கிருந்து அழைத்து சென்றனர். ஏற்கனவே திமுக வேட்பாளர்களான thamizhachi thangapandian, Dayanidhi maran போன்றோரை தங்கள் பகுதிக்குள் நுழைந்து வாக்கு சேகரிக்க விடாமல் அந்த பகுதி மக்கள் தடுத்து வரும் நிலையில் இப்போது Jothimaniயும் அதில் சிக்கியிருக்கிறார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் Jothimani திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டார். அந்த தேர்தலில் அவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் தம்பித்துரையை வீழ்த்தி வெற்றி பெற்றார். தற்போது Jothimani மீண்டும் போட்டியிடும் நிலையில் அவர் வெல்வாரா என்பது ஓட்டு எண்ணிக்கை நடைபெறும் ஜூன் நான்காம் தேதி தெரிந்துவிடும். நன்றி.